ஆ அது சொல்ல அவர் வரவே இல்லை. அது இன்னும் கூட எனக்கு புரியல ஏன் என்று. வெறும் டீ தான். எனிவே, பட் சீரியஸாக சொல்லும்போது தான் இந்த இன்றைக்கி ஒரு பெரிய தாக்குதல் நடக்கிறது. இவங்க மேலே மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் Newsclick என்ற ஒரு டிஜிட்டல் மீடியா ஆர்கனைசேஷன் மேலே பயங்கரமான வழக்கு. பிரபீர் புர்காயஸ்தா ஜெயிலில் வச்சு, அப்புறம் அந்த ப்ரொசீஜரை வந்து ஏதோ மடத்தனமாக பண்ணதுனால அவங்க ரிலீஸ் ஆகிட்டார், பெயிலில் இருக்கார் இப்போது. அந்த இதில் அந்த கேஸ் ஒன்றும் ப்ரோக்ரஸ் ஆனதாக தெரியல. அவங்க செய்து பொய், இன்னொரு பொய் வழக்கு. இதை விட மோசமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நான் எமர்ஜென்சியை சந்தித்திருக்கேன். அப்போ இருக்கும்போது டோட்டல் சென்சர்ஷிப், அன்றைக்கி அநியாயம் நடந்தது. ஆனால் இந்த புது இதில் ஒரு கம்யூனல் வெறி, அதை வச்சு இவங்க நடக்கக்கூடிய அடக்குமுறை, வேரியஸ் ட்ரிக்ஸ் வந்து செய்கிறத இன்றைக்கி போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. பல எடிட்டர்ஸ் கில்டு போன்ற எடிட்டர்ஸ் கில்ட் ஆஃப் இந்தியா, பல ப்ரெஸ் கிளப்ஸ், குறிப்பாக நம்ம ப்ரெஸ் கிளப் சுரேஷையும் ஹசீஃபையும் பாராட்டுறேன். முன்ன வந்து இந்த ப்ரெஸ் கிளப் வந்து எலெக்ஷன் நடக்கிறது நடத்த நடக்கவில்லை மட்டும் இல்லை, எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் நடக்காது இங்கே ப்ரெஸ் கிளப். இது அந்த ப்ரெஸ் கிளப் இன்றைக்கி இந்த இதில் ஒரு ப்ராமினென்ட் ரோல் எடுத்தது நான் பாராட்டுறேன். இது ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல டெவலப்மெண்ட் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன், அதை அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. ப்ரெஸ் கிளப்புடைய பிரிவு இல்லை, அது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய பிரிவு இல்லை. ஏன்னா அவங்களுடைய பலமான சப்போர்ட் இருக்குது என்பது உண்மை. ஸோ ஸோ கோர்ட்ஸில் உச்ச நீதிமன்றம், ஹைகோர்ட்டில் வந்து சில ரிலீஃப் கிடைத்தாலும் போதுமான அளவு கிடைக்கவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை.